டிசம்பர் 26ஆம் தேதி முதல் தொடர்வண்டி கட்டணம் உயர்வு. 600 கோடி ரூபாய் கூடுதல் வருவாய் கிடைக்கும் என அதிகாரிகள் தகவல். பணி நிரந்தரம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் செவிலியர்கள் 3வது நாளாக காத்திருப்பு போராட்டம். செவிலியர்களை பணி நிலைப்பு செய்ய என்ன தடை என திமுக அரசுக்கு அன்புமணி கேள்வி. அதிகார திமிரில் ஆட்டம் போடக்கூடாது என காட்டம். விவசாயிகளின் பிரச்சினைகளை தீர்க்க எதுவும் செய்யாமல் ஊடுருவல்காரர்களை காங்கிரஸ் காப்பாற்றியதாக பிரதமர் மோடி குற்றச்சாட்டு. நெல்லையில் முதலமைச்சர் ஸ்டாலின் நேற்று திறந்து வைத்த பொருணை அருங்காட்சியகத்தை நாளை மறுநாள் முதல் பொதுமக்கள் பார்க்க அனுமதி. மகாராஷ்டிராவில் உள்ளாட்சித் தேர்தல். மொத்தமுள்ள 246 நகராட்சிகளில் 98 நகராட்சிகளில் ஆளும் பாஜக வேட்பாளர்கள் முன்னிலை. சென்னையில் இருந்து நெல்லை செல்லும் வந்தே பாரத் தொடர்வண்டி விருத்தாசலத்தில் நின்று செல்லும் என தொடர்வண்டித்துறை அறிவிப்பு. போதைப் பொருட்கள் புழக்கத்தால் தமிழகத்தில் குற்றச் செயல்கள் அதிகரித்து விட்டதாக சௌமியா அன்புமணி குற்றச்சாட்டு. வங்கதேசத்தில் வன்முறை நிகழ்வுகள் அதிகரித்ததால் சிட்டகாங் நகரில் இசைவுச்சீட்டு வழங்கும் பணியை நிறுத்தியது இந்தியா. டிட்வா புயலால் சின்னாபின்னமான இலங்கைக்கு 1850 கோடி ரூபாய் நிதியுதவி அளிக்க பன்னாட்டு நாணய நிதியம் முடிவு.